அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதமானது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதமானது இந்த கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தையும் என்னென்ன விதமான நிகழ்வையும் ஏற்படுத்த போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த குரு பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை அவர் மாற்றி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் குரு, லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் வலம் வருது. அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றமானது இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. அதாவது மாற போகிறாரு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. மேலும் பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக இருப்பதால் என்ன விதமான விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த வேலைகள் வேகமாக நடந்து முடியும், அலைச்சல்கள் குறையும், சுப செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே நேரத்தில் வரவு இருக்கும். சந்திரனின் சஞ்சலத்தால் உடல் ஆரோக்கியம் பெறுங்க. யாருக்குமே எந்த வாக்குறுதியும் அளிக்காமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பது ரொம்ப நல்லது. எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கு தேவையான பண உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேன்மை அடைவாங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். சக பணியாட்களின் ஒத்துழைப்பும் இருக்கும். குடும்பத்தில் திருப்திகரமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில நெருக்கம் அதிகரிக்கும். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபரிடம் பேசாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் எதிர்கால நலனில் அக்கறை அதிகமாக காட்டுவீங்க. பெண்களுக்கு வரவுக்கேற்ற செலவு அப்படிங்கிறது ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை அளந்து யோசித்து அப்புறமேட்டு முடிவெடுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நீங்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கி எதிர்பார்ப்புகள் நடக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முயற்சியில் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்விக்கான செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பாடங்கள் படிப்பதில் வேகம் இருக்கும். மேலும் சுப நிகழ்ச்சிகள் ஒன்றில் கலந்து கொண்டு மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் இருந்தால் அதை இப்போதைக்கு தள்ளி வைங்க. அது மட்டும் இல்லாமல் அனைவரிடமும் விட்டு கொடுத்து போவது நல்லது. குழப்பத்தின் காரணமாக முடிவுகள் உங்களுக்கு தவறாக அமைந்து விடலாம். அதனால எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே ஆழ்ந்து யோசித்து நீங்கள் முடிவெடுக்கணும். மேலும் உங்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவரை துணைக்கு வைத்து கொண்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ணுங்க. இன்னும் சிலருக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தக்க நேரத்தில் உணவருந்த முடியாமல் வயிற்று உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு மன குழப்பங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சகஸ்ர நாமம் படித்து பெருமானை வணங்கி வர நிறைய விதமான சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கன்னிராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க. நல்ல பலனே உங்களுக்கு நிச்சயமாக பெருமாள் உங்களுக்கு கூடிய விரைவில் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பணவரவை திருப்தி தரக்கூடிய விஷயமா அமைச்சு கொடுக்கும். பிள்ளைகள் அல்லது பெண்களின் திருமண விஷயமாக வெளியூர் பயணத்தை மேற்கொள்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான சூழ சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருப்பி கிடைக்கும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அந்த மாறுதலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்திலேயே கிடைக்கும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைப்பதில் சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெளிவாக சிந்தித்து உறுதியாக செயல்படும் உங்களுக்கு இந்த ஜூலை மாதமானது யோகமான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். அதாவது உங்களுடைய நட்சத்திரபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபார வளர்ச்சி பெறும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், பணியில் ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும், எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த வேலையும் அமைய கொடுங்க. இன்னும் சிலருக்கு தொழில் தொடங்க முயற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு கூடும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வருங்க. குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். மேலும் ஜூலை மூன்று வரை ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை ஒன்று, ஐந்து, பத்து, பதினான்கு. இந்த நட்சத்திரமான அதாவது இந்த உத்திர நட்சத்திர நண்பர்கள் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கர நாராயணரை வழிபட சங்கடம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மன வலிமையோடு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட அவருடைய சஞ்சரிக்கும் சூரியனால் பதவியில் ஏற்படும் நெருக்கடி விலகும். குருவின் பார்வை தன குடும்ப வாக்கு சுக சத்ருஸ்தானத்திற்கு இடை கிடைப்பதால் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். கொடுத்த வாக்கை நீங்கள் இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. எதிர்பார்ப்புகள் நடக்கும். உடல் உடல் பாதிப்பு அனைத்தும் விலகும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு விவார விவகாரங்களில் சாதகமான பலன் கிடைக்குங்க. மேலும் ராகு சனியின் சஞ்சாரம் நடப்பதால் இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். எடுத்த வேலை எல்லாத்துலேயுமே ஈஸியாக முடிச்சிருவீங்க. அதற்கேற்ற ஆதாயமும் கிடைக்குங்க. செல்வாக்கு அப்படிங்கிறது உயரப்போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது முன்னேற்றகரமான காலமாக இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை இரண்டு, ஐந்து, பதினொன்று, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் வெங்கடாச்சலபதியை வழிபட வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். மேலும் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துணியோடு செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்க போகுது. ராசி அதிபதி ஜூலை மூன்று வரைக்கும் சாதகமாக சஞ்சரித்து நன்மையை கொடுப்பாரு. இருந்தாலும் கூட மாதம் முழுவதுமே நட்சத்திராதிபதி செவ்வாய் கேதுவோடு இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஏதாவது ஒரு வகையில் செலவு வந்து கொண்டே இருக்கும். வரவு வரும்போதெல்லாம் அதற்கேற்ற செலவுகள் காத்து கொண்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பத்தாவது இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனும் ஆறாவது இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வையும் சஞ்சரிக்கும் சனியின் ராகு மாதம் முழுவதுமே சுக்கிரனும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. வசதி வாய்ப்பு அதிகரிப்பாங்க. கௌரவத்தை உண்டாக்கி கொடுப்பாங்க. பணிகளை எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்க செய்வாங்க. வியாபாரத்திலையும் லாபம் அதிகமாக அடைய முடியும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை ஐந்து, ஒன்பது, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபட நன்மைகள் பல கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம வந்து கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஜூலை மாதமானது எப்படி இருக்க போகுது, என்ன விதமான சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.